மரியாதைக்குரிய கரூர் மாவட்டம் மோகனூர் மோகனூர் இந்த மோகனூர் என்ற இடத்துல அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை அதன் தலைவர்களும் நிர்வாகிகளுமான நமது ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும், அடுத்தபடியாக தாசில்தார் ஐயா, ஓய்வு ஓய்வு பெற்ற அதிகாரி வடிவேல் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இன்னும் யாராக இருக்காங்கன்னு எனக்கு பெயர் தெரியவில்லை, இருந்தாலும் எப்பொழுதும் ஒவ்வொரு கருத்தரங்கத்துக்கும் இந்த ஒலிபெருக்கியை வடிவமைத்து கொண்டு ஒலி வாங்கியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற கேமரா, அதாவது புகைப்பட கருவியின் இயக்குனரான அவர்களுக்கும், மற்றும் இதற்கு உறுதுணையாக தொண்டு வேலை செய்பவர்களுக்கும், இதற்கு ஊக்கம் அளிப்பவர்களுக்கும், இதற்கு ஊக்கத்தொகை வழங்குபவர்களுக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன், ஜோதிட கலைமாமணி, கப்பியாமொழியூர், விழுப்புரம் மாவட்டம். நான் வசிக்கும் இடம் கப்பியாமொழியூர், எனது பூர்வீகம். இப்பொழுது நான் எனது எனக்கு தெரிந்த சிறிய கருத்துரைகளை இப்பொழுது நான் கூற விரும்புகிறேன். எனது தலைப்பு என்னவென்றால் எனது தலைப்பு என்னவென்றால் அதாவது செவ்வாய் வந்து நீசம் பெற்றால் என்ன நன்மை தீமை என்பதை பற்றியே இங்கே கூற வருகிறோம். அதாவது செவ்வாய் வந்து எல்லாரும் வந்து செவ்வாயை வந்து அது வந்து ஒரு அகோர கிரகம், அதாவது கோர கிரகம். அகோரம் என்றால் அழகு, கோரம் என்றால் கொடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொடியது என்ற வரிசை பட்டியலில் வரக்கூடிய கிரகங்கள் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் எடுப்பாங்க, ராகு கேதுகள் எடுப்பாங்க, சூரியனை எடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் தேய்பிறை சந்திரன் எடுப்பாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் இரண்டு விதமான அர்த்தங்கள் என்னன்னா, கோரமுகம் என்பது தான் கொடியது, அகோரம் என்பது அழகு. அதனால் இந்த கோரம் என்பதுனால அந்த கோரம் இருந்தால் தான் மனிதனுக்கு வந்து வலு உடலில், அதாவது இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு நீரோட்டத்தின் கிரகம் எதுனா, நம்ம உடம்புலேயே இருக்கக்கூடிய ஒரு நீரோட்டம், கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு கடவுள் எதுனா அது செவ்வாய் தாங்க. செவ்வாய் வந்து இரத்தக்காரகன் சொல்லுவாங்க. இந்த இரத்தக்காரகனான்னு கேட்டினா பாருங்க, சனி பகவான் வந்து கலத்திரக்காரகன் சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய் தான் வந்து அடிஷ்னலான கலத்திரக்காரகன். ஏன் அதாவது கலத்திரக்காரகன்றல ஆயுள் காரகன். ஏன் இது ஆயுள் காரகன் சொன்னால், சனி பகவான் வந்து நிரந்தரமான ஆயுள் காரகன். ஆனால் செவ்வாய் வந்து அவருடைய இருக்கும் இடத்தை பொறுத்து ஆயுள் காரகன். அவர் நல்லா இருந்தால் தான் நீங்கள் வண்டி வாகனம்லாம் ஓட்ட முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து வேகமாக அதிவேகமான வாகனங்களை இயக்கக்கூடியவர்களும் கனரக வாகனங்களை இயக்கக்கூடியவர்களும் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தால் தான் ஓட்ட முடியும். ஏன்னா வலு வேணும், சும்மா கிடையாது. அதே மாதிரி பாருங்க, சில பேர்லாம் வந்து கனரக வாகனம் ஓட்டும்போது சுரங்க தொழில் செய்யும்போது அவங்களாம் வந்து சுரங்க தொழிலில் வந்து செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னா நீச்சம் பெற்றவர்கள் அதில் செஞ்சாங்கன்னா என்னன்னா ஆயுள் பலம் குறைவு, நீங்கள் செய்கிற வேலையில் சம்பளம் வந்து குறைவாக தான் கிடைக்கும், நீங்கள் பெரிய வேலையை செய்வீங்க, பெரிய விஞ்ஞானியாக இருப்பீங்க, அறிவியல் மேதையாக இருப்பீங்க, எல்லாத்துலேயும் திறமை புலமை வாய்ந்ததாக இருப்பீங்க, உங்களை கண்டு எல்லோரும் கற்றுக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு சம்பளம் குறைவாக தான் கிடைக்கும். இது ஏன்னா செவ்வாயுடைய நீச்சம் பொதுவாக யாருக்கும் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா என்னங்க செய்யறது அப்படின்னா, அந்த செவ்வாய் வந்து நம்மளுக்கு பலம் இழந்து போச்சுன்னா நீங்கள் வந்து சிகப்பு உடை அணியணும். அதே மாதிரி எப்பொழுதும் நீங்கள் வந்து குங்குமம் பொட்டு வைக்கணும். ஏன்னா செவ்வாயை வந்து நீங்கள் பலப்படுத்துவது அதுதான் சொல்கிறதுங்க. நம்ம காலில் ஒரு முள் தச்சுன்னா அதை முள்ளாக முள்ளால் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த செவ்வாயை நீங்கள் இது மாதிரி பண்ணும்போது அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆதிக்கம் செய்வார். ஒன்று பைரவர் வழிபடணும், இல்லைன்னா விஷ்ணு பகவானை வழிபடணும், அப்படி இல்லைன்னா துர்க்கை அம்மனை வழிபடணும், இல்லைன்னா காவல் தெய்வங்களை வழிபடணும், மலை மேலே உள்ள இருக்கக்கூடிய முருகரை வழிபட்டாதான் இந்த செவ்வாயுடைய காரகம், அதாவது செவ்வாயுடைய நீச்ச காரகம் என்றது உங்களுக்கு வந்து விடுதலையாகி உங்களுக்கு ஹண்ட்ரடு பர்சன்ட் இல்லை என்றாலும் எழுபத்தைந்து பர்சன்ட் கண்டிப்பாக இவர் வந்து நன்மையை செய்வார். இது இது வந்து செவ்வாயுடைய வேலை. அதே மாதிரி செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றுவிட்டால் நீங்கள் சில தொழிலெலாம் விட்டுடணும். அதாவது பார்த்தீங்களா, பெரிய பெரிய தொழிற்சாலையில் பெரிய பெரிய இயந்திரங்களை இயக்குவீங்க. அது யாரால் இயக்க முடியும்னாக்கா செவ்வாய் வந்து ஆதிக்கம் உள்ளவர்களால் மட்டும்தான் இயக்க முடியும். ஆனால் செவ்வாய் ஆதிக்கம் இல்லாதவர்கள், அதாவது செவ்வாய் நீச்சம் பெற்றவர்களும் இயக்குவீங்க. இயக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் போட்டுக்கிற துணி அந்த இயந்திரத்தில் மாட்டி உங்களை இழுத்து அதில் சிக்க வச்சிரும். இல்லைனா நீங்கள் வந்து கையை விடும்போது, இல்லை ஏதாச்சும் நீங்கள் எடுக்கும்போது, இல்லைனா அதில் வந்து ஏதாச்சும் தடைப்பட்டு இயந்திரம் நிற்கும்போது அதை சரி செய்யும்போது அதுவாகவே உங்களை மாட்டி இழுத்துக்கும். இல்லைனாக்கா அதில் கைட்டி வச்ச உதிரி பாகங்கள் உங்கள் மேலே விழுந்து, அந்த உதிரி பாகங்கள் உங்கள் மேலே விழுந்து உங்களுடைய உயிரே எடுத்துரும். அதுக்காக தான் என்ன பண்ணுங்க கேட்டால், ஐயோ நம்ம இந்த வேலையை விட்டுனா அது நினைக்காம நீங்கள் நீடித்த ஆயுளோட வாழணும்னா அந்த மாதிரி வேலையில் இருக்கிற தொழிலாளர்களோ அதிகாரிகளோ அதை விட்டு வெளியே வந்துடணும். அதுக்கு தாங்க செவ்வாய் வந்து யாருக்கெல்லாம் நீசம் பெற்று இருக்கிறதோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி இருக்காது. மனைவி இருக்காதுன்னா அப்படி கிடையாது, ஒரு மனைவி நிலை கிடையாது, ரெண்டு மனைவி மூணு மனைவி இல்லைனாக்கா அதுவும் நிலை பெறாது. அப்புறம் விவாகரத்தாகும், அதுக்கப்புறம் உங்களால் அவங்களாலுக்கும் ஒத்து வராது. இந்த மாதிரி ஒத்து வராமல் நிலையெல்லாம் ஏற்படுத்தும் இது. அது மாத்திரம் கிடையாது, அதே மாதிரி சகோதரக்காரகனால் சண்டை வரும், சகோதர உறவு இருக்காது. சொல்ல போனால் பங்கும் பங்காளி உறவு, ரத்த சம்பந்தப்பட்ட உறவு இருக்காது. அதாவது இது ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றவர்களுக்கு இது மாதிரி எல்லாம் சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் இந்த கிரகத்துக்கு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வாங்கிய நிலமோ இல்லை உடைமையோ இல்லை வண்டி வாகனமோ தான். செவ்வாய் நீச்சம் பெற்றவர்கள் பழைய வண்டி வாகனத்தை வாங்கக்கூடாது. செவ்வாய் நீ நீச்சம் பெற்றவர்கள் பழைய வண்டி வாகனத்தை ஏன் வாங்கக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வண்டியில் நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக கேஸ் இருக்கும், அது உங்களுக்கு தான் வந்து தலைவலியை கொடுக்கும். அதனால பழைய வாகனம் செவ்வாய் நீச்சம் பெற்றவர்கள் வாங்கக்கூடாது. அதே மாதிரி நிலம் வாங்கும்போது மண் வாங்கும்போது உங்கள் பெயரில் மண் மனையை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா அந்த மண் மனை வந்து கோர்ட்டு கேஸுன்னு போய் அது உங்களால் அனுபவிக்க முடியாது, உங்களுக்கு அது கிடைக்காது. அப்போ என்ன பண்ணீங்கன்னா, உங்களை வீட்டில் யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருக்கிறதோ அவர்களுடைய பெயரில் அந்த வண்டி வாகனத்தை மாற்றி கொள்ளணும், பெயர் நேம் லிஸ்ட்டை மாற்றிக்கணும். அதே மாதிரி பத்திரப்பதிவுகளை மாற்றி எழுதிக்கணும், ரிஜிஸ்டரை மாற்றி எழுதிக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஓரளவுக்கு வச்சு நிம்மதியாக இருக்க முடியும். எல்லாம் நம்ம பேர்லேயே இருக்கணும், நமக்கு ப்ராப்பர்ட்டி வேணும்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. இதே இதே நிலை தான் நம்ம சில அரசியல் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செவ்வாயினுடைய காரகத்தால் தான் பாதிக்கப்பட்டு அவரவர் வந்து சிறைவாசம் செல்வது, அப்புறம் வந்து அவருடைய சொத்துக்களை இழப்பது, அவருடைய சொத்துக்களுக்கு வந்து சோதனை வரியிடுவது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கையிலே இருக்காது. பேர் தான் எம்எல்ஏ எம்பி பதவின்னு சொல்லுவாங்களே தவிர அவர்கள் பெயரில் எந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்காது. அதில் என்ன பலன்? அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறது, செவ்வாய் வந்து பாவக்கிரகத்தோடு சேருவது, இதை மாதிரி சேர்ந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இதை மாதிரி நிலையை தரும். அப்போ எப்படிங்க நன்மை கிடைக்கும் அப்படின்னா, செவ்வாய் வந்து யார் யார் கூட இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் கூட இருக்கணும், சூரியன் கூட இருக்கணும், குரு கூட இருக்கணும், சுக்கிரன் கூட இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அந்த செவ்வாய் வந்து நீச பங்க ராஜயோகத்தை தருவார். அதே போன்று பார்த்தீங்கன்னா இப்போ மேஷமும் விருச்சகமும் எட்டு ஆறு பாருங்க. அந்த எட்டு ஆறுன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவரே நீச கிரகமாக வருவார். அப்போ எட்டாம் இடம் என்பது என்னன்னு கேட்டினா நம்மளுக்கு கெட்ட கிரகம்னு சொல்ல உங்களோட லக்னாதிபதி எட்டில் நீசம் பெறலாமா? எட்டில் லக்னாதிபதி நீசம் பெறக்கூடாது. அதாவது மேஷ லக்னத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வந்து எந்த இடத்திலும் நீசம் பெறக்கூடாது. அப்படி நீசம் பெற்றால் செவ்வாயுடைய அந்த மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு இடர்பாடுகளையே சந்திப்பார். இது சோதனையான காலமாக அமைந்துவிடும். சரிங்க, அப்புறம் வேற என்னங்க பண்றது? சரி, அப்ப விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடமா வருவார். அந்த விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடமா வருவார். அதே செயல்தான், தொழில் கிடைக்கும், சம்பளம் கிடைக்காது, இடமாற்றம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டாலும் பரவாயில்லைங்க, அங்கேயாவது போய் நீ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்க நல்லா இருக்க முடியாது. ஏன் தெரியுங்களா? இங்கிருந்து நல்ல வேலைன்னு சொல்லிட்டு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி தேசம் போவீங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச வேலை வேறு இருக்கும், அங்கே நினச்ச வேலை வேலை இருக்கும். அப்போ என்னன்னு கேட்டால் உங்களுக்கு அதுவே வந்து மனசுமை மனசோர்வு ஏற்படும். இதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா இந்த செவ்வாயுடைய நீசம் இந்த வேலையை செய்யும். அடுத்தபடியாக இப்போ வந்து வெளிநாட்டில் போனால் கூட இருந்தாங்க, நீங்கள் நினச்ச வேலையே கிடைக்காது, உங்களுக்கு சம்பளம் குறைவாக கிடைக்கும். அதே மாதிரி விசா அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு விசாவை தரமாட்டாங்க, அடிமையாக தான் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கும். அப்போ செவ்வாய் வந்து இந்த நீசம் பெறாமல் இருப்பதற்கான வழிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது செவ்வாய் வந்து ஒரு சுபத்துவமான நட்சத்திரத்துடைய சுபத்துவ கிரகத்துடைய நட்சத்திரத்தின் காலில் வாங்கி நீசம் பெற்றால் அது நீச்சபங்க ராஜயோகம். அதே போன்று ஒரு கிரகம் ஒரு நீச கிரகத்தை ஒரு நட்பு கிரகங்கள் பார்வையிட்டால் அது நீசபங்க ராஜயோகம். அதே போன்று ஒரு நீசபங்க ராஜயோகம் பெற்ற கிரகத்தை பொதும் பெரும்பாலும் நட்பு கிரகங்களாக பார்த்தால் ரொம்ப சிறப்பு. சொல்ல போனால் கடும் பகை எதுன்னு கேட்டினாக்கா சனிக்கும் செவ்வாய்க்கும் தான் கடும் பகையை தவிர மற்ற கிரகங்களோடு இருக்கும்போது அவ்வளவு பகை வந்து முற்று பெறாது, முற்றிலும் உயர்வை தராது. அதாவது கடும் பகைன்னு சொல்ல போனால் நம்ம சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் மட்டுமே இந்த பகை ஏற்படுகிறது. அப்போ என்னான்னு கேட்டால் பாருங்கள், அப்போ தான் வந்துங்க அண்ணன் தம்பி, அதாவது நம்மளுக்கு வந்து உடன் பிறந்த சகோதரன் சொல்கிறது தான் செவ்வாய். அப்போ நம்மளுக்கு வந்து பங்காளியாக வரவர் தான் நமக்கு மூத்த சகோதரன், நம்ம தாய் தந்தைன்னு சொல்லக்கூடிய அப்பா வர்க்கத்தில் வரவர் தான் இவர். யார்? அதாவது சனி பகவான். அப்போ சனி பகவான் வரும்போது என்ன பண்ணுவார்? பங்காளியை இழக்க நேரிடும், உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகளை இழக்க நேரிடும். இதை மாதிரி வராமல் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் நல்லதா? நல்லது தாங்க. ஜாதகருக்கு மட்டுமே நல்லது. எதுக்குன்னா ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும், அதாவது அவருடைய தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மட்டுமே அவர் வந்து செயல்படுவார் தவிர மற்றபடி உடமைக்கும் உடலுக்கும் அவர் வந்து பாதுகாப்பானவர் இல்லை. அதே போன்று செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் கூட இருப்பது அவ்வளோ சிறப்பை தருவார். ஏன்னா ரெண்டும் நட்பு கிரகங்கள். அதே மாதிரி குருவோடு சேர்ந்து இருக்கும்போது இல்லை குருவோடு பார்வையில் இருக்கும்போது நல்ல கிரகங்களாக மாறிடும். இதுக்கு பேர் தான் ராஜ, அதாவது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படி என்று கூறுவது உண்டு ஜாதக ரீதியாக. அது மட்டும் இல்லைங்க, அதே போன்று இந்த இந்த நம்ம ராகு கூட இருந்தால் மட்டும்தான், ராகு லக்னத்தில் இருந்தாலோ இல்லை சனி லக்னத்தில் இருந்தாலோ தான் கலப்பு திருமணம், வேற்று ஜாதி திருமணம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த நீசமாயிட்டா, அதாவது செவ்வாய் வந்து நீசம் பெற்றுவிட்டால் இவர்களுக்கும் மனமாற்றம் உண்டு. மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணுவாங்க, வேற்று வேற்று ஜாதி பெண்ணை மணப்பாங்க, வேற்று ஜாதி மணமகனை மணப்பாங்க. இதனால் இடர்பாடுகளை அனுபவிப்பாங்க. அதாவது சமுதாயத்தில் அந்தஸ்து குறைவை ஏற்படுத்தும், மன நிம்மதியை பாதிக்கப்படுத்தும், தனித்து வாழ நேரிடும். இந்த செவ்வாயினுடைய நீச்சங்களால் இது போலலாம் ஏற்படும். நீங்கள் நன்மையே செய்தாலும் உங்களுக்கு தீமையே செய்வார்கள். அது மாத்திரமில்லை, நம்ம இப்படிலாம் நன்மையை செய்கிற நமக்கே பகையாக வருதுன்னா கண்டிப்பாக உங்களோடு நட்பு உறவில் இருந்து உங்களை பாதகம் செய்வார்கள். அப்போ இதற்கெல்லாம் பரிகாரம் என்னென்ன, மலையில் உள்ள முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அதே போன்று பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணுன்னா, இந்த ஆடுலாம் வந்து வாங்கி விடுங்க. எந்த சாமிக்கு வாங்கி விடணும்? கோயிலில் வீரன் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கருப்பு சாமி இருக்கும், முனியப்பன் இருப்பாங்க. இந்த சாமிக்கு நீங்கள் வெட்டக்கூடாது, உங்கள் கையால் ஆட்டை வெட்டக்கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த அதுக்கு லக்னாதிபதியாக, உங்களுடைய லக்னாதிபதிக்காரர், உங்களோட நட்சத்திரக்காரர் அவர். அதனால் உங்கள் கையால் செய்யக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணால் ப்ரேயர் பண்ணி குட்டியிலே கூட ஒரு ஆட்டை வாங்கி போய் விட்ருங்க. ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா வரும். இதை வாங்கி போய் என்னன்னா அதில் உங்களுடைய பேரை அதில் சொல்லுங்கள். எனது பெயர் விநாயகமூர்த்தி, எனக்கு வந்து செவ்வாயோட தோஷம் இருக்கிறது, செவ்வாயால் எனக்கு ஏற்பட்ட கெடுதிகள் நடந்து கொண்டிருக்கிறது, பங்கு பங்காளி ஒற்றுமை இல்லை, இதையெல்லாம் எனக்கு தீர்த்து கொடுக்க வேண்டும், எனக்கு இனிமேல் சாதகமாக வர வேண்டும் என்று அந்த ஆட்டுடைய காதில் சொல்லி அதுக்கு கூந்தல்னு சொல்லக்கூடிய மஞ்சள் தண்ணீரை தெளித்து அழகாக அதுக்கு அதே மாதிரி நீங்கள் எப்படி சட்டையெல்லாம் போடுறீங்களோ அதே மாதிரி ஒரு துண்டை அது கழுத்தில் கட்டி ஒரு பூவை போட்டு பொட்டு வச்சு அதுக்கு தீப ஆராதனை காமிச்சு அந்த எந்த சாமிகிட்ட உள்ள விட்டுட்டு வாங்க. எந்த சாமிக்கு வேணும் விடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இது மாதிரி செய்யும்போது உங்களுடைய இந்த நீச்ச செவ்வாயினுடைய யோகம் நல்ல யோகமாக மாறிவிடும். இதுதாங்க இந்த செவ்வாயுடையது. சொல்லிக்கிட்டே போகலாம். செவ்வாயை பற்றி நிறையா இருக்குது. மொத்தம் எழுபத்தஞ்சி பக்கம் அது செவ்வாயுடைய காரகங்களை சொல்லுவது. நீங்கள் கூட எந்த ஜோதிடரும் வந்து எழுபத்தஞ்சி பக்கங்கள் யாரும் படித்திருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியாது. எழுபத்தைந்து பக்கம் இருக்கிறது செவ்வாயுடைய காரகங்கள். அதாவது அதனுடைய வலிமை, எளிமை, துணிவு, தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம். செவ்வாய் யாருக்கெல்லாம் கெடாததோ நீங்களாம் ராஜா. செவ்வாய் யாருக்கெல்லாம் கெடாதோ அவங்களாம் ராஜா. பாருங்க, kanni ராசிக்கும் மிதுன ராசிக்கும் இந்த செவ்வாயுடைய நீச்சம் அவ்வளவு பெரிது கிடையாது. இதுக்கு விதிவிலக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கு மூன்றாம் வீடு மிதுனம், செவ்வாய்க்கு ஆறாம் வீடு kanni. அதனால் இந்த இந்த ரெண்டு வீட்டுக்காரர்களுக்கும் இந்த புத பகவானுக்கு மட்டுமே இந்த விதிவிலக்கு. எல்லாருக்கும் நூறு பர்சன்ட் பாதிப்புனா நாற்பது பர்சன்ட் தான் kanni ராசிக்கும் மிதுன ராசிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் சுபகிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ சுபகிரகங்கள் பார்க்க இருந்தாலோ அந்த நீச்ச பங்கம் ராஜயோகமாக மாறிவிடும். இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் மட்டும் மிக மிக சிறப்பு. ஆனால் கும்ப ராசிக்காரர்கள் மட்டும் இந்த செவ்வாயோடைய நீச்ச ரா பங்கத்தை வந்து அதிகமாக கொடுக்கும் கும்பத்துக்கு மட்டும். அது ஏன்னா அந்த கும்பம் வந்து ஏழாம் வீடு, அதுக்கு வந்து சூரிய பகவானாக வர்றதுனால ஆகாத கிரகத்துடைய வீடு சாரம் பெறும்போது சம்பந்தம் படும்போது ரொம்ப தாக்கத்தை கொடுக்கும். அதனால் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீச்சம் நீச்சம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேயும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஒரு கிரகத்திற்கு ஒரு கட்டத்துக்கு வந்து ஒம்பது பாதம் இருக்குது. அதில் ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இருக்குது. அது பகை நட்சத்திரத்திலோ நீசம் பெற்றால் அது அதிக பாதிப்பை தரும். நட்பு நட்சத்திரத்திலோ கால் வாங்கி நீசம் பெறுவது என்றால் அது குறுகிய பாதிப்பையே தரும். அதே போன்று ஆறு டிகிரிக்கு கீழே ஆறு டிகிரியில் இருக்கும்போது தான் உங்களுக்கு நீச்சம், எட்டு டிகிரியில் இருக்கும்போது அஸ்தாங்கம். அது வரைக்கும் தான் நீங்கள் பொறுத்துக்கணும். அப்போ எப்படின்னா நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு ஐட்டம் அவர் விடை பெறுறாரு, ஒரு கிரகத்தை விட்டு ஒரு கட்டத்தை விட்டு ஒரு கட்டத்துக்கு மாறுகிறார். அப்படின்னும் போது நீங்கள் இந்த ராஜபங்கம் நம்மளை இப்படிலாம் செய்யுமான்னு மிரண்ட வேண்டாம். அதில் என்னன்னு கேட்டால் உங்களுக்கு அந்த எட்டு பாகையில் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையை தரும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை குறைஞ்சிரும். இது எப்போல்லாம் நடக்கும்னா அதனுடைய தசாபுத்தி காலங்களில் மட்டுமே நடக்கும், தசாபுத்தி அந்தரங்க காலங்களில் மட்டுமே நடக்கும். அதனால் உங்களுக்கு வாழ்நாள் பூரா இப்படியா இருக்கும் அப்படின்னு நினச்சி யாரும் மிரள வேண்டாம். இது வந்து செவ்வாயுடைய நீச்சம் என்ற ஒரு பாதிப்பு எந்த நிலையில் மனித வாழ்வை பாதிக்கும், மனித வாழ்வை நிலைநிறுத்தும், மனித வாழ்வுக்கு எந்த வகையில் அது அறிவுறுத்துகிறது, மனிதனை எப்படி சோதனை செய்கிறது, மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதற்காகவே இந்த கிரகங்கள் இந்த நிலையில் இந்த பாகையில் இந்த விகலையில் நின்று நம்மை வழிநடத்துகிறது. அப்போ என்னன்னு கேட்டால் இதற்கெல்லாம் ஒரே வழி திருவள்ளுவர் சொன்னதுதான், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்தார்க்கு தன்மையால் ஆளப்படும் சொல்லியிருக்காரு. அதே அதை எடுத்துக்கணும். அதே மாதிரி இன்னொரு குறள் சொல்லியிருப்பார் பாருங்க, அதாவது இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு ஒரு குறள் இருக்குங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க அடுத்தவர் பொருளை அபகரிக்காத வரைக்கும் உங்களுக்கு எந்த தீங்கும் இடர்பாடும் வராது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் கனியைகளை விட்டுவிட்டு அடுத்த வீட்டு காயை பறிக்க நினைத்தால் உங்களுக்கு காய் மட்டும் களையாது, உங்களுக்கு கண்டத்தையும் கொடுக்கும். அதனால் இதோடு எனது உரையை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன், ஜோதிட கலைமாமணி, கப்பியாமொழியூர். எனது கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது சுழியம் ஐந்து பத்தொம்போது இருபத்தி இரண்டு என்று நன்றி கூறி மீண்டும் இவர்களோடு தொடர்வேன் என்று நினைத்து நன்னினைவோடு நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையில முதல் பேச்சாளராக ஜோதிட கருத்துக்களை கலக்கி, அதாவது கவிவேந்தர் கவி கவியரசன் ஐயா கலக்கலோட ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் எடுத்த மாதத்திலேயே நம்மளுடைய காரத்தூர்லேயே அதிகாரம் பெற்ற கிரகம்னு எடுத்தா செவ்வாய் தான். அந்த அதிகார கிரகத்தை அடிப்படையாக வச்சு பதினெட்டு நம்பர் அப்படின்னா இங்கிலீஷ் நியூமராலஜியில் பதினெட்டுனா செவ்வாயின்னு தான் சொல்லுவாங்க. ஒம்பது கூட்டினா ஒம்பது, ஒம்போதுக்கு செவ்வாயின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அடிப்படையில் இன்னைக்கு செவ்வாய் கருத்துக்களை அதிகமாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக மிக அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது இதில் இது எனக்கு ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் நீசம் பெற்ற, அதாவது ஒரு கிரகம் நீசம் பெற்றுட்டா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கெடுபலன்களை அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை கொடுக்குது. ஆனால் அதே சமயத்தில் பாவகிரகத்தோடு சேர்ந்தாலும் கொடுக்குது அப்படிங்கிறத தெளிவாக பதிவு பண்ணாங்க. அது நல்ல விஷயம். அது அதை பாராட்டி நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் வடிவேல் ஐயா அவங்களை பொன்னாடை போத்தி மகிழ்விக்குமாறு கேட்டுக்கிறேன்.